thethisollumsethi April பதினாறு. அற்புத திரைப்படங்கள் வெளியான நாள். ராஜ்கிரண் தயாரித்து இயக்கி நடித்த வெற்றி திரைப்படம் aranmanai kili. R V Udayakumar இயக்கத்தில் நவரச நாயகன் நடிப்பில் உருவாகிய ponnumani, சபாபதி கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் புரட்சி கலைஞர் நடிப்பில் உருவான பரதன் என தொன்னூற்று மூன்றில் இதே நாளில் வெளியான அனைத்து சூப்பர் ஹிட் திரைப்படங்களின் படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethisollumsethi. thethisollumsethi April பதினாறு. nizhalgalravi Redin Kingsley பிறந்த நாள். தென்னிந்திய திரைப்பட நடிகர் நிழல்கள் திரைப்படத்தின் மூலம் எண்பதுகளில் தொடர்ந்த பயணம் இன்று ஐநூறு திரைப்படங்களை கடந்து என்றும் வெற்றிகரமாக பயணத்தை தொடரும் nizhalgalravi மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் அவள் வருவாளா திரைப்பட பாடலில் நடனக் கலைஞராக துவக்கிய பயணம் கோலமாவு கோகிலாவில் மிளிர தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியா நடிகராக வளர்ந்த ரெடின் kingsley மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethisollumsethi. thethisollumsethi April பதினாறு. கர்நாடக இசைப்பாடகி சௌமியா பிறந்த நாள். வேதியியலில் இளங்கலை பட்டம் என்றாலும் இந்திய இசையில் முதுகலை பட்டம் பெற்றவர். உலகம் முழுவதும் மேற்கொண்ட இசை பயணத்தால் இசை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கற்பித்தலாலும் ஜெயா டிவியின் கர்நாடிக் மியூசிக் ஐடல் நடுவராகவும் தன் அற்புத குரல் வளத்தாலும் அனைவரையும் கவர்ந்தவர். யுவகலா பாரதி இசை பேரொளி சௌமியா ஸ்ரீனிவாசன் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethisollumsethi.